இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொட்டை மாடியில் இருக்கோம். மூச்சு வாங்குது வழக்கம் போல். இன்னைக்கு ப்ரூனோ இருக்காங்க கூடவே. ஒரே சாட்டம் தான், விளையாட்டு தான். கண்மணி, என்ன சந்தோஷம் பாருங்க கண்மணிக்கு. பயங்கர ஸ்பீடு. இது வரைக்கும் அவளை மேலே கொண்டு வரல. ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ட்ரிப்பு தான் ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கேன். இங்கே ஒரு ஆளை பாருங்க, அமைதியாக நிற்கிறது. ப்ரூனோ, மொட்டை மாடி பார்த்தீங்களா? இருட்டிருச்சு. ஒரே ஓட்டம்தான்.
ப்ரூனோ
ப்ரூனோ குட்டிமா, ப்ரூனோ பாருங்க. வந்த உடனே கொஞ்சம் ஓடுனான். எனக்கும் நல்லா மூச்சு வாங்கிருச்சா, உடனே வீடியோ எடுக்கல. அவன் அதுக்குள்ளாடி சோர்ந்தாச்சு. ப்ரூனோ, நம்ம யார் சோர்ந்தாலும் சரி, இங்கே பாருங்க, நிற்கவே மாட்டோம். நான் ஸ்டாப். அப்படி இந்த ரிமோட் கார் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி சார்ஜ் கொடுத்து ஓடுற மாதிரி ஓடிட்டே இருக்கு வண்டி. மாடியில் இன்னமும் படியேறவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் வாசல் படி ஃப்ரண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 படியும் ஜம்ப் பண்ணுறா. பார்த்துருந்துருப்பீங்க, ஃப்ரெண்டு வாசல் படியில் இருக்க 3 படியையும் அப்படி ஜம்ப் பண்ணுவான். ஆனால் மாடிப்படி வேறு படிகள் எதுலேயுமே என்ன செய்ய மாட்டேங்கிறா, ஏற மாட்டேங்கிறா. தூக்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது தூக்கிட்டு மேலே வர்றதுக்குள்ளாடி போதும் போதும்னு ஆயிரும். எனக்கும் கொஞ்சம் ஹெல்த்து நல்லா இல்லை. 2 நாளாகவே பார்த்தீங்கன்னா இடது கால் பாதம் இருக்குல்ல, ஒரு சைடு கால் பாதம், அது கொஞ்சம் ஒரே வலி. அப்படியே வண்டி வந்து ஸ்லோவாயிட்டு பாருங்க, வந்த ஸ்பீடு இப்போ இல்லை. ப்ரூனோவை பாருங்க எப்படி இருக்கான்னு. ப்ரூனோ இங்கே வாமா, ப்ரூனோ வா, இங்கே வா செல்ல குட்டி. அவனுக்கு போர் அடிக்குது போல, மேலே வந்த நேரத்துலேருந்தே சும்மா தான் இருக்கான். ப்ரூனோ குட்டிமா வா, என்ன தங்கம்? இப்படி வேடிக்கை பார்க்கணும்ல அவனுக்கு. பாருங்க பாருங்க, வேடிக்கை பார்க்கணுமா? என்ன செல்லக்குட்டி?
வாங்க பாருங்க, வண்டி சார்ஜ் போட்டாச்சு.
எந்த வண்டிக்கு சார்ஜ் போட்டிருக்கோ? இங்கேயா? ஆமாம், சார்ஜ் போட்டாச்சு. வண்டி ஸ்பீடாக இருக்குது பார்த்தீங்களா? மீண்டும் பாருங்க, தூக்கிட்டு தான் போகணும்.
ரொம்ப ஓட்டம் கொடுக்காதம்மா. போமா கீழே, கொஞ்சம் போதும். ரொம்பயும் உடம்பு போட்டு அலைக்க வேண்டாம். போமா கண்மணி கீழே, நாக்கு ஒரு சைடு வாக்கில் போகுது. ப்ரூனோ களத்தில் இறங்கியாச்சு. இங்கே பாருங்க, ப்ரூனோ வீட்டுக்கு போமான்னு கேட்ட உடனே வா போவோன்னு கூப்பிட்டதுக்கு இங்கே பாருங்க வரமாட்டேன்னு. ப்ரூனோ இங்கே வாங்க. ப்ரூனோ ஒரே மோப்ப சக்தி தான். போமா ப்ரூனோ, வீட்டுக்கு போமா. அவனுக்கு இப்படி வேடிக்கை பார்க்குறது தாங்க ரொம்ப பிடிக்கும். அவனை கீழே விட்டாச்சுன்னா எப்போவுமே கேட்டு பக்கத்துலேயே தான் இருப்பான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ப்ரூனோ, நீ விடு. Bruno, come.
என்ன வட்டம் இங்கே ஆயிடுச்சு. அந்த பக்கம் போட்டுட்டு இருந்த வட்டம் இங்கே வந்துருச்சு. இப்போ சின்ன வட்டம் ஆயிட்டு. அண்ணா கூட போங்க. அண்ணன் போயிட்டானாமா? ஆ, படி இறங்குவோமா? ட்ரை பண்ணி பார்ப்போமா அன்னைக்கு? வாங்க போவோம்.
ப்ரூனோ கீழே போன உடனே பின்னாடியே போயிடுவான்னு பார்த்தா போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டு அப்படியே ஒரு வழியாக தூக்கிட்டு வந்தேன். பகுதி படியில் கொண்டு விட்டோன்னு இறங்கி ஓடிட்டா பாருங்க.
என்ன செல்லக்குட்டி? ம், செல்லக்குட்டி, அம்மு ராசாத்தி, எங்க அம்மு ராசாத்தி, எங்க அம்மு ராசாத்தியை பார்த்தீங்களா? ஆ, எங்க அம்மு இங்கே பாருங்க, அம்மா பாருங்கடி தங்கம்.
ஒரு வழியாக மாடியிலலாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கீழே வந்தாச்சு. பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா தெவங்கு தெவங்குன்னு துவங்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ரூனோ கொஞ்ச நேரம் தூங்குனா, அப்புறம் கண்மணியும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா தண்ணி தாகம் வந்துருச்சு போல். வந்தோடனே நிறைய தண்ணி குடிச்சிட்டாங்க. சரியா, குடிச்சிட்டு நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா?